அறிஞர் அண்ணா கல்லூரியில இவ்வளவு பிபிஏ படிக்கிற ஒரு மாணவன் சிரமத்துக்கு உள்ளாக இருக்காப்புல, அவர் பல முறை விண்ணப்பித்தும் நீங்க அந்த அவருக்கான உதவியை செய்யலையாம என்ன மேடம் கேட்டாங்க. இல்லை இல்லை சார், அவருக்கு கொஞ்சம் சின்ன ஒரு மேட்டருக்கு அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டியை நாங்கள் ரெடி பண்ணணும். அவங்களுக்கு நான் உடனே அளவு எடுத்து அவங்க என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த ஒரு வாரத்திலே அவர்களுக்கு வண்டிக்கான ஏற்பாடை செஞ்சு தரேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இதெல்லாம் எங்கள் வளர்ப்பு. அப்படி எங்களை வளர்த்து கொண்டிருக்கிற எங்கள் தளபதியாருடைய வளர்ப்பு நாங்கெல்லாம், எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வளர்ப்பு நாங்கள். என்ன இருக்கு என்ன நாங்க பார்த்து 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 செய்யக்கூடிய அளவுக்கு எங்களை ஆளாக்கிறாங்கன்னா நம்ம முதல்வர் தான். இன்னைக்கு நம்முடைய கிராமப்புறத்தை சார்ந்த மாணவர்களும் படிப்பில் மட்டுமல்ல அனைத்து துறையிலும் முன்னேற வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைக்கிற ஒரு முதல்வர் தான் நமக்கு கிடைத்திருக்கிறார். இது மனசாட்சியை தொட்டு எல்லாரும் பார்க்கணும், மனசாட்சியை தொட்டு பேசணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எவ்வளவு பெரிய விஷயம். உலகம் உங்கள் கையில், இது உங்களுக்கான பரிசு பொருள் அல்ல. உலகத்தை உங்கள் கையில் கொண்டு வந்து உலகத்தை ஆளுகிற ஒரு வாய்ப்பை நம்ம தமிழக முதல்வர் கொடுத்திருக்கிறார். உலகத்தை ஆளுகிற வாய்ப்பை தமிழக முதல்வர் கொடுத்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய விஷயம் இது. அது நியூ ஏஐ அப்படிங்கிற ஒரு மெத்தட்ல பிரின்சிபால் அதை விளக்கமா அழகா சொன்னார். அதை ஏன்னா நீங்களும் பசியில் இருப்பீங்க, அதிகமா பேசினா அதை ஏற்றக்கூடிய மனநிலையும் நீங்களும் இருக்க மாட்டீங்க. அதனால உங்களுக்கு சுருக்கமான கருத்துக்கள் தான் நான் சொல்ல விரும்புறேன். இது போல எண்ணற்ற திட்டங்கள். நானும் ஒரு கிராமத்தை புறத்தை சேர்ந்தவன் தான். எங்க தாத்தா படிக்கல, கல்லூரி படிக்கல, எங்க முப்பாட்டன் படிக்கல. அதுக்கு என்ன காரணம்? இங்க யார் யார் தாத்தாலாம் டிகிரி படிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. படிச்ச தாத்தா அப்பா யாராவது கை தூக்குங்க. அதுக்கு என்ன காரணம்? தமிழக முதல்வர் இன்னைக்கு என்ன செய்யறாரோ அதை தான் நம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அனைவரும் படிக்க வேண்டும். ஜாதி, இன, மத வேறுபாடு இல்லாமல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், வசதி படைத்தவன் வசதி இல்லாதவன் என்று ஒன்று இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றியது. ஒரு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் படித்தால் மட்டுமே டாக்டருக்கு படிக்கலாம், மருத்துவராக ஆகலாம் என்பது ஒரு சட்டம், ஏற்றப்படாத சட்டம். நமது தாய் கழகமான கழகத்தை சார்ந்த அரசு அனைவரும் கல்வி மருத்துவம் படிக்கலாம் என்பதை நம்ம தாய் கழகம் தான், திராவிட மொழி தாய் கழகம் தான் அதுக்கு முதல் ஸ்டெப் எடுத்து அனைத்து தரப்பினரும் அனைத்து ஜாதியினரும் அது கற்க வேண்டியதில்லை. என்ன அது என்ன மொழிமா சொல்றேன் நான்? சமஸ்கிருதம். அதெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த சமஸ்கிருதம் கற்றால் மட்டும்தான் பயிற்க வேண்டும் என்பதை நீதி கட்சி என்ற ஒரு நம்ம தாய் கழகம் தான் அதை முதல்ல துவங்கியது. அதை தொடர்ந்து பெரியார், பெரியாரை தொடர்ந்து அண்ணா, அண்ணாவை தொடர்ந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவரை தொடர்ந்து நம்ம தமிழக முதல்வர், இவர்களெல்லாம் தொடர்ந்து அதற்கு போராடியதன் விளைவுதான் நாம் இன்றைக்கு உயர்கல்வி படிக்கிறோம். நமது பெற்றோர்கள் முதற்கொண்டு நம் சந்ததியினரும் உயர்கல்வி படிக்கலாம், மருத்துவராகலாம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அங்கம் சாரங்கள். இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது